வணக்கம், பிரிசலாட் ஒரு தாய் மக்கள். இன்றைக்கு வந்து மைசூர் பருப்பும் பாசிப்பயிர் அரைச்சி ரொட்டி சுடுறது எப்படின்னு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி கப் ஒன்றில் ஃபுல்லாக ஒரு கப்பு மைசூர் பருப்பு, ஒரு கப்பு பாசிப்பயிறு, சரியா? ரெண்டையும் போட்டு அரைச்சிட்டு சலிச்சு பவுடர் எடுத்துக்கணும். ரொம்ப சளி இது பண்ண தேவையில்ல, அரைக்கணும். மாவு அரைக்கிற மாதிரியே இந்த பாருங்கள் எடுத்துருக்கேன். ஓகே, இதில் வந்து பம்கின் சீட், அதாவது வட்டக்க விதை இருக்குதானே பாருங்கள், இதை இடித்து போடுறது. ஓகே, கொஞ்சம் நல்லா இடித்து போடணும், ஏன்னா பீசஸ் பீசஸாக இருக்கும். ஓகே, இது வந்து சசமி, அந்த ஃப்ளக்ஸீட்டு, இந்த ஃப்ளக்ஸீட். ஓகே, ஃப்ளக்ஸீட் ஓரளவு போடுங்க, அதாவது ஒரு மெஷர்மெண்ட் வச்சுக்கோங்க. இது வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸு, அதாவது சன்ஃப்ளவர் சீட்ஸுன்னு சொன்னால் எனக்கு என்ன, சூரியகாந்தி விதை, சூரியகாந்தி பூவின் விதை. ஓகே, இது வந்து எள்ளு, ஒயிட் எள்ளு. ஓகே, இது வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், சரி தரேன். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ்லையும் கொஞ்சம் போடுங்க. ஓகே, நீங்கள் ஒரு மெஷர்மெண்ட். இது வந்து எள்ளு ஒயிட்டு. இப்போ இந்த சன்ஃப்ளவர் சீட்டையும் வட்டக்க விதையையும் நல்லா இடித்து போட்டிருக்கு. ஓகே, இந்த பாருங்கள், இடித்து போட்டு இந்த அப்படியே நல்லா உப்பு கொஞ்சம் போடுங்க, உங்களுக்கு போதிய அளவு. ஓகே, இப்போ இந்த மாவு பாருங்கள், இது ப்ரௌன் மாவா, ப்ரௌனு. இதில் ஒரு 2 கரண்டி 3 கரண்டி 3 கரண்டி போல் போடுங்க. 3 கரண்டி போல் போட்டு எல்லாத்தையும் நல்லா, ஏன் அந்த மாவு போடுறதுன்னு சொன்னால் இது தனியாக பிணைஞ்சி சுட முடியாது, ரொம்ப கஷ்டம் இது. உண்மையிலேயே இந்த ரொட்டி சுடுறது வந்து கஷ்டம். ஆனால் அது அழகாக செஞ்சு வச்சா இது வந்து ஒரு ஹெல்த்தி ரொட்டி உண்டு, ஹெல்த் குபூஸ்ன்னு சொல்லுவாங்களே அது. ஸோ இந்த மாதிரி செஞ்சு காலையில் அவங்களுக்கு எந்த நாளும் நாங்கள் கொடுக்குறது. இப்போ நான் இப்போ தான் இது பழகுனேன். இது 3வது பையனாக நான் செய்கிறேன் இதை, அந்த ரொட்டியை. இதுக்கு பிற்பாடு சுடுத்தண்ணி லேசாக, அதாவது வார்ம் வாட்டராக, வார்மாக இந்த மாதிரிக்கு கை வைக்கிற அளவுக்கு சூடு, சரியா? நல்லா ஊற்றி இதில் கொஞ்சம் ஊற்றுங்க.
போதிய அளவு போட்டு ரொட்டி மாவு எப்படி நாங்கள் பிணையிறோமோ அதே மாதிரி தான் பிணையணும், சரியா? இப்போ பாருங்கள், நான் ஒரு பெரிய இதில் போட்டு நான் பிணைஞ்சிட்டு பிணைஞ்சி பதமாக இந்த பாருங்கள், இந்தா சரியா, அந்த ரொட்டி சுடுற மாதிரியே பிணைஞ்சி இந்த மாதிரி ஒன்றில் போட்டு ஒரு 6-7 ஹவர் அப்படியே வைக்கிறது. வச்சுட்டு நான் இப்போ இதை ஈவினிங் தான் நான் சுடுவேன் இந்த ரொட்டியை. பிள்ளைகள் இது பாருங்கள், இந்த சட்டி ஒன்று போட்டிருக்கேன் இப்படி, சரியாக ஃபயர் இல்லாமல் ரொம்ப. ஸோ இந்த மாவை பாருங்கள், இப்படி எடுத்து நல்லா நல்லா இது பண்ணிவிட்டு இந்த மாதிரியான ஒரு பேப்பர் ஒன்று எடுத்து வச்சு, ரொம்ப கஷ்டம் இது, இது ஹெல்த்தி பிரெட்னால. ஸோ இப்படி செஞ்சு இப்படியே இப்படி வச்சுட்டு இதால் இப்படி மூடிட்டு பிறகு முள்ளமாக சரியா இதை இப்படி திருப்பி நான் செஞ்சு காட்டுறேன். சரியா நல்லா நேராக இருக்கணும் இது, சரியா? ரொம்ப மெல்லிசாக இருக்கணும், சரியா? அழகாக இப்படி எடுக்கணும், ரொம்ப மெல்லிசாக எடுக்கணும், தடிப்பமாக இருக்கக்கூடாது இது. ஏன்னு கேட்டால் இது அந்த பருப்பு அதுகள் தானே, சரியா? இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இதை எடுக்கிற மாதிரி பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்ட்டு. இப்போ போட்டாச்சு. ஓகே, இப்போ பாருங்கள், இது ஒரு பக்கம் வெந்துருச்சு. அதாவது இது வந்து ஒரு அரை வேக்காடில் தான் எடுக்கணும் நம்ம, சரியா? ஸோ அதை ஒரு அரை வேக்காடில் தான் எடுத்து ஒரு பேக்கில் போட்டு வைக்கணும். இப்போ இது வந்து அரை வேக்காடு ஆகிருச்சு. ஓகே, இதை அப்படியே நம்ம எடுத்து எல்லாம் செய்து முடித்த பிற்பாடு ஒரு 5-10 அப்படி ஒரு பேக்கில் போட்டு ஃப்ரீசரில் வைக்கலாம். ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் இந்த ப்ரெட் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு சாஸ்பேனில் போட்டு, இந்த மாதிரி சாஸ்பேனில் போட்டுட்டு அதுக்கு பிற்பாடு லேசாக நம்மளுடைய அந்த கலர் கொஞ்சம் வரும். இந்த சைடில் ஒரு கலர் வரும், அந்த சைடில் ஒரு கலர் வரும். இப்போ கலர் இல்லை, பார்த்தீங்களா? கலர் இல்லை இது, சரியா? இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரொட்டி. இப்படி பார்க்க தெரியுது, ஆனால் இது வெந்து இல்லை, சரியா? இது ஒரு அரை வேக்காடு, அரை வேக்காடை தான் நான் செய்து வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள் இருக்குது அந்த மாவு இங்கே பாருங்கள் எப்படி இந்த, சரியா? அதில் வந்து நீங்கள் இது இந்த பேப்பரில் போட்டு நீங்கள் செஞ்சு அந்த தட்டும்போது கொஞ்சம் லேசாக ஒலிவ் ஆயில் கொஞ்சம் ரெண்டு பக்கமும் போட்டுட்டு கொஞ்சம் இதாக்கிட்டு செய்தீங்கன்னு சொன்னால் நல்லா அழகாக செய்யலாம், சரியா? இதில் வந்து பருப்பு, இந்த பாசிப்பயிறு, மற்ற நட்ஸுகளெல்லாம் பாருங்கள் இதில் இருக்குது. எத்தனை நட்ஸு வகைகள் இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் பிள்ளைகளா. இது ஹெல்த்தி பிரெட் நம்ம இந்த கடைகளில் வாங்குகிறோமே அந்த அதில் ஒரு ஜாதி தான் இது. நல்ல ஒரு வகையானது தான். செய்து பாருங்கள். இது செய்து பார்த்தா பாருங்கள், இந்த நட்ஸ் எல்லாம் விளங்குது. இந்த அந்த வட்டாக்கா விதை எல்லாம். சரியா?